அனைவருக்கும் சலாம். தாம்பரம் வழித்தடத்தில் மின்சார ரயில்கள் ரத்து, எழுபது கூடுதல் மாநகர் பேருந்துகள் இயக்க ஏற்பாடு. சென்னை, ஆகஸ்ட் இரண்டு. தாம்பரம் ரயில் நிலைய பராமரிப்பு பணி காரணமாக புகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பயணிகளின் வசதிக்காக கூடுதலாக எழுபது மாநகர பேருந்துகள் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் வெளியிட்ட செய்திக்குறிப்பு: தாம்பரம் ரயில் நிலையத்தில் சனிக்கிழமை ஆகஸ்ட் மூணு முதல் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரை பராமரிப்பு பணிகள் நடைபெறவுள்ளதால் காலை பத்தரை முதல் பிற்பகல் இரண்டரை வரையும் மற்றும் இரவு பத்து முதல் பன்னிரண்டு வரை சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து தாம்பரம் வழியாக செங்கல்பட்டு செல்லும் ரயில்கள் பல்லாவர ரயில் நிலையம் வரையும், செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரை செல்லும் ரயில்கள் கூடுவாஞ்சேரி வரை மட்டுமே இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. எனவே இவ்வழித்தடத்தில் பயணம் செய்யும் பயணிகள் நலன் கருதி சனிக்கிழமை முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை தற்போது இயக்கப்பட்டு வரும் பேருந்துகளுடன் கூடுதலாக பல்லாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து செங்கல்பட்டுக்கு முப்பது பேருந்துகளும், பல்லாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு இருபது பேருந்துகளும், தாம்பரம் பேருந்து நிலையத்திலிருந்து தியாகராயநகர் மற்றும் பிராட்வேக்கு இரண்டு இருபது பேருந்துகள் என மொத்தம் கூடுதலாக எழுபது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் காவல்துறையின் அறிவுறுத்தலின்படி தாம்பரத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமாக கூடுவாஞ்சேரி வழித்தடத்தில் செல்லும் அனைத்து பேருந்துகளும் இந்து மிஷன் மருத்துவமனை பேருந்து நிலையத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை தற்காலிகமாக நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.